அந்த காலத்து சினிமாவ பார்க்கும்போது நெறைய சாமி படங்களும் எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த காலத்து சினிமாவ பார்க்கும்போது பேய் படம் எடுக்குறாங்க. பட் சாமி படத்துக்கெல்லாம் எங்கப்பா வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா, மூக்குத்தி அம்மன் திரைப்படம் வந்துட்டு ஒரு சாமி படமா வந்து வெளியாகி இருந்துச்சு. ஸோ அத மக்களும் பார்த்தீங்கன்னா வரவேற்றாங்க. ஸோ தொடர்ந்துமே பார்த்தீங்கன்னா, மூக்குத்தி அம்மன் இரண்டு திரைப்படம் வந்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆர்ஜே பாலாஜி கிடையாது டைரக்ஷன் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, சுந்தர்சி தான் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்த டைரக்ட் பண்ண போறாராம். பொதுவாவே அவர் வந்துட்டு பேய் படம் தானே எடுப்பாரு. என்ன மாறா சாமி படம் எடுக்க போறாரு, சாமி படத்துல பேய கொண்டு வந்து விட்டுருவாரோ அப்படின்னு தான் நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும். நயன்தாரா, சுந்தர்சி இவங்களோட காம்போ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த திரைப்படம் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? பேயும் சாமியும் கலந்த திரைப்படமா வருமா? இல்லன்னா சாமி மட்டும் இருக்க திரைப்படமா வருமா? உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.